இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் நோன்பு பெருநாள். இங்கே தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் கையிலேயே கட்டி நம்ம ஊர் ஸ்டைலில் மாதிரி வந்திருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வலைக்கும் அஸ்ஸலாம். எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
ஈத் முபாரக், ஈத் முபாரக். கைலிலாம் அருமையாக இருக்குது.
ஆமா,
இதான் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவில் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இங்கே நோன்பு பெருநாள் கொண்டாடுறது.
கண்டிப்பா.
ஸோ எப்படி எப்படி இருக்குது சொல்லுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ், நல்லபடியா இருக்கு.
ம்
அல்ஹம்துலில்லாஹ், நான் நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரியே அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியா எக்ஸ்பெக்ட் பண்றேன்.
ம்
ஈத் முபாரக், ஈத் முபாரக், ஈத் முபாரக். சூப்பராக ட்ரெஸ்லாம் அல்ஹம்துலில்லாஹ். யார் ஹேர் கட்டு? ஹேர் கட்டு யாருமா? எல்லா மண்டையும் நீ தான் கை வச்சிருக்கியா?
எல்லா மண்டையும் நம்ம
ஏழு தலையா?
அப்ப எனக்கு இன்னைக்கு என் தலையில கை வைக்கிறிய?
அப்படியா? நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, சூப்பர் சூப்பரா இருக்கு அல்ஹம்துலில்லாஹ்.
ஃபேடுக்கு ஃபேமஸ் ஆயிட்டான்.
ஆ
ஃபேட் ஃபேட் கட்டுக்கு ஃபேமஸ் ஆயிட்டாப்ல.
ஆனா அவன் மட்டும் வெட்ட மாட்டான் முடியாது.
ஆமாம், அவன் இது எப்படிடா இருக்கு? அப்போ உன்னை நம்பி நாங்கள் கொடுக்குறோம்ல, அதை அப்போ எங்களை பார்த்து இருக்கு உனக்கு.
உன்னை நம்பி எல்லாத்தையும்.
எங்களை நம்பி நீ கொடுக்கணும், நாங்கள் சிறப்பாக செஞ்சு முடிக்கணும் உன்னை. நீ நான் உனக்கு வெட்டுறேன் இன்ஷா அல்லாஹ்.
பெருநாள் தொழுவ முடிச்சாச்சு. இப்போ நாங்கள் பரோட்டா சமைச்சு சாப்பிட போகிறோம் இன்ஷா அல்லாஹ். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. காலையில் பரோட்டா சாப்பிட்டு நல்லா தெம்பாக நூறு பேருக்கு பிரியாணி சமைச்சிருக்கோம். யார் பிரியாணி செஞ்சாங்கன்னா நம்ம மாஸ்டர் பாஹிர் அண்ணன். பாருங்கள் பிரியாணி எப்படி இருக்குன்னு.
திறக்கிறதுக்கு முன்னாடியே ஸ்மெல்லு தூக்குது.
ம்
ஆ
எப்படி பாஹிர் அண்ணன் சொல்லுங்கள்.
ஏறு பஞ்சு பஞ்சாக இருக்குது பிரியாணி.
மாஷா அல்லாஹ், என்ன ஸ்மெல் இப்படி தூக்குதே. ஆஹா, எனக்கே பசிக்க ஆரம்பிச்சிரும் போலயே. என்ன கறி எங்கே? கறியை காணோம்.
கறிலாம் கீழே கிடக்கும். இப்போ நம்ம பிரியாணினால கீழே போய் கிடக்கும், நம்ம எடுத்து காமிக்கணும்.
ஸோ
சரி பாஹிர் அண்ணா, இந்த பிரியாணி நீங்கள் யார் யாருக்கு செஞ்சீங்க அது மட்டும் சொல்லுங்கள்.
இந்த பிரியாணி பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எண்பது தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காண்டி செஞ்சுருக்கோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு கபர்தீனாவில் படிக்க வந்தபோது இங்கே தமிழ் ஸ்டூடெண்ட் யாருமே இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம தான் இங்கே நிறையா தமிழ் ஸ்டூடெண்ட் வர்றதுக்கு உதவி பண்ணியிருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ் இப்போ பார்த்தீங்கன்னா எண்பது பேர்கிட்ட வந்திருக்கிறாங்க. இந்த வருஷமும் இன்னும் வருவாங்கன்னு நம்புகிறேன். அதனால் இன்ஷால்லா இந்த வருஷம் என்ன டார்கெட்னா, இன்ஷால்லா எல்லாருமே தமிழ் ஸ்டூடெண்ட்டாக வந்து அட்மிஷன் போடணும்னு ஆசை, அவங்களுக்கும் சமைச்சு போடணும்னு ஆசை. பார்ப்போம் அல்லாஹ் எப்படி நாடி இருக்கான்னு இன்ஷால்லா அதுக்கு தகுந்த மாதிரி முயற்சி பண்ணுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி ஜப்பர் பாயோட ஸ்டைல் இல்லாமல் இது சம் சமைச்சிருக்க முடியாது, இவ்வளோ நிறைய பேருக்கு சமைச்சிருக்க முடியாது. அதனால் அவங்களுக்கு ஒரு பெரிய நன்றி சொல்கிறேன், மனசுலேருந்து சொல்கிறேன். சரி வாங்க இப்போ இந்த பிரியாணியை பேக் பண்ணிவிட்டு எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம். சாயர் வந்து பார்த்தீங்கன்னா என் கூட செஷினாவில் படிச்சிட்டு இருக்கான். ஸோ இவன் வந்து ரமதான் ரஷ்யாவில் ஃபஸ்ட் டைம் தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறான். அவன்கிட்ட கேட்போம் ஃபீலிங், ஃபஸ்ட் எக்ஸ்பிரஷன்.
எதிர்பார்க்கவே இல்லை இங்கே ரமலான் கொண்டாடுவேன்னு சொல்லிட்டு. மாஷா அல்லாஹ், இந்த வாட்டி தான் ஃபஸ்ட் ரமலான். ரொம்ப ஜாலியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லனா ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி கூடலாம் இருந்து ரமலான் கொண்டாடுவோம். அதெல்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்கும். இப்போ நான் அதை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். எங்கள் வாப்பா டாக்டர் நியாஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எல்லா தமிழ் ஸ்டூடெண்ட்ஸையும் இங்கே ரமலானுக்கு ஒரே இடத்துல இது பண்ணி ஜாலியாக எனக்கு எந்த ஒரு ஃபீலிங்கும் தெரியாமல் ஊரில் இருக்க மாதிரியே ஃபீலிங்காக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ரமலான் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
எல்லாருக்கும் ஈத் முபாரக்.
ஈத் முபாரக்.
பிரியாணி சமைச்சாச்சு, இப்போது பாயாசம் சமைச்சிருக்கோம், சேமியா பாயாசம். இது நூறுக்கு நூறு பேருக்கு சமைச்சிருக்கோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நெய் பாருங்களேன் எவ்வளோ அழகாக ஊற்றுதுன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நூறு பேருக்கு பேக்கேஜ் ரெடி பண்ணிட்டோம். வாங்க இப்போ போய் ஹாஸ்டலில் கொடுப்போம். இதுதான் கபடினோ பல்காரியன் ஸ்டேட் யூனிவர்சிட்டியோட பன்னெண்டாவது ஹாஸ்டல். இந்த ஹாஸ்டல் வந்து பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும், க்ளீனாக இருக்கும். இந்த ஹாஸ்டலில் தான் நம்ம பாயர் தங்கியிருக்காரு. இப்போ வந்து வாங்க நாங்கள் நைன்த் ஹாஸ்டல் போவோம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா நைன்த் ஹாஸ்டல். இங்கே பக்கத்தில் பத்தாவது ஹாஸ்டல் இருக்குது. இங்கே மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாற்பத்தி அஞ்சு தமிழ் ஸ்டூடெண்ட் இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் நம்பர் லெவன். இங்கே வந்து மொத்தமாக இருபத்தஞ்சு தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிறாங்க. இது வந்து யூனிவர்சிட்டிலேருந்து கொஞ்சம் தூரமாக இருக்கும், ரொம்ப தூரமாக இருக்கும். ஆனால் சுத்தமாக பெருசாகவும் இருக்கும். ஈத் முபாரக்.